அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப.குப்பன். வணக்கம். இன்று என் கதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் சினம் இன்மை எனும் தலைப்பில் இன்னும் ஒரு அழகான பாடல் இருக்கிறது. இந்த பாடலை நான் மைசூரிலிருந்து பேசுவதிலே பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மைசூரு நமஸ்காரா. பாடல், நாலடியார் பாடல். நெடுங்காலம் ஓடினோ நீசர் வெகுளி கெடுங்காலம் இன்றி பறக்கும் அடுங்காலை நீர் கொண்ட வெப்பம் போல் தானே தணியுமே சீர்கொண்ட சான்றோர் சினம். கோபம் தவிர்க்கப்பட வேண்டாம். கோபம் வருவதற்கு காரணம் இருந்தாலும் சினம் தவிர்க்கப்பட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சினம் ஆறி வர வேண்டும். அதைத்தான் இந்த பாடல் மிக அழகாக சொல்லுகிறது. நெடும் காலம் சென்றாலும் கீழோரின் சினம் கோபம் தணியாமல் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் வளரும். எப்போ ஒரு நண்பன் அவனை திட்டிருப்பான், அதை பத்து வருஷம் பொறுத்து சொல்லுவான், என்ன அப்படி சொல்லிட்டான் அவன், என்ன அப்படி சொல்லிட்டான் அவன், அதை நான் மறக்கவே இல்லை என்று பத்து ஆண்டுகள் பொறுத்து அவன் திட்டியதை நினைவில் வைத்து கொண்டு அந்த கோபத்தை மறக்காமல் இருப்பது கீழ்த்தனம். அவன் கீழோன், அவன் சரியான ஆள் இல்லை என்று பொருள். சான்றோருக்கு கோபம் வருமா? கோபம் வரும், அது யாராலும் தவிர்க்க முடியாது. ஆனால் வருகின்ற கோபம் சிறிது நேரத்தில் அது ஆறிவிட வேண்டாம். சான்றோர் சினம், அதுக்கு மிக அழகான எடுத்துக்காட்டு சொல்றார். சான்றோர் சினம் காய்ச்சும் நீரில் தோன்றும் வெப்பம், காய்ச்சுவதை நாம் நிறுத்திவிட்டால் அந்த வெப்பம் தானாக ஆறிவிடும். அதுபோல சான்றோரின் கோபம், உயர்ந்தோரின் கோபம் தானாக ஆறிவிட வேண்டும். கோபத்தை வளர்த்து கொண்டே இருப்பவன் பல ஆண்டுகள் பொறுத்தும் அதை நினைவில் வைத்துக் கொண்டிருப்பது சரியான செயல் இல்லை. அப்படி செய்பவன் கீழோன். கோபத்தை மறந்து விடுபவன், ஆற விடுபவன் உயர்ந்தோன். ஆக நாம் சான்றோர் பெருமக்களே உயர்ந்தோனாக இருக்க வேண்டாம். வருகின்ற கோபத்தை, எழுகின்ற கோபத்தை நாம் ஆறவிட வேண்டும், ஆறவிட வேண்டும். ஆறுவது சினம், சேருவது இனம், அறியாத முருகனானே. ஆக கோபம் ஆறப்பட வேண்டும், கோபத்தை வளர்த்துவிடக்கூடாது. சினம் வந்தால் அது அவனையே கொன்றுவிடும், அவனை சேர்ந்தவர்களையெல்லாம் கொன்றுவிடும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும் என்று வள்ளுவர் கூட சொல்லுவார். சினம் வந்தால் அது அவனையே அழித்துவிடும். ஆக நாம் சினத்தை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படியே தோன்றினாலும் அது வெகு விரைவில் அந்த கோபம் ஆறிவிட வேண்டும். அதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். நாலடியார்னு தமிழ்ல திருக்குறள் நாலடியார் சும்மா ஒரு குறள் வாட்ஸ்அப்.
ಬಂದು ಅದು ಇನ್ನೂ ತುಂಬಾ ವರ್ಷ ಇರುತ್ತೆ. ಹೋಗಿ ಎಕ್ಸಿಬಿಷನ್ ಹೋಗಿ ಬರೋಣ ಬನ್ನಿ ಅಂತ.